Muthukumaran அவர்கள் இந்த பிக் பாஸ்ல கொடுக்கிற டாஸ்கை பத்தி இன்னைக்கு வந்து தீபக் அவர்கள்ட்ட வந்து சொல்வார். தீபக் அவர்கள்ட்டையும் மஞ்சரி அவர்கள்ட்டையும் இந்த டாஸ்க்ல நம்ம வெற்றி பெறுறது தோல்வி பெறுறது அதெல்லாம் ரெண்டாவது மூணாவது விடயம். ஆனா அந்த தோல்வியோ வெற்றியையோ நம்ம எப்படி வந்து அச்சீவ் பண்ணிக்கிறோம், மனிதத்தன்மையை இழக்காம, நம்பிக்கை துரோகம் பண்ணாம, முதுகுல குத்தாம, அடுத்தவங்களை காயப்படுத்தாம நம்ம வெற்றி பெற்றாலோ தோல்வி பெற்றாலோ அது மக்கள் எங்களை எப்படி நம்ம நம்மளோட கேரக்டரை மக்கள் பார்க்குறாங்க, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாங்களா, எப்படிப்பட்டவங்க இவங்க அப்படி என்பது அதுதான் முதலாவது விடயம் அப்படின்னு முத்துக்குமரன் அவர்கள் தீபக் அவர்கள்ட்டையும் மஞ்சரி அவர்கள்ட்டையும் சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த எழுபத்தி மூணாவது நாள்ல வந்து முத்து அவர்களுக்கு இது வரைக்கும் நான் வந்து நாலு வருஷம் ரிவ்யூ பண்ணதுல இந்த தமிழ் பிக் பாஸால தமிழால் இணைந்த பல உறவுகள் பல பேர், மொழி தாண்டி தெலுங்கு பிக் பாஸ்ல பாக்குற பல பேர், நம்ம தமிழ் பிக் பாஸ் பாக்குறாங்க, மலையாள பிக் பாஸ் பாக்குற பல பேர் பாக்குறாங்க. அப்படி பல உறவுகளை நமக்கு தெரியும். WhatsApp group, Facebook group, Instagram group அப்படின்னு எக்கச்சக்கமான உறவுகள் இருக்கக்குள்ள இன்னைக்கு ஃபுல்லாவே முக்கியமா தமிழ் உறவுகள், அதுவும் வெளிநாடுகள்ல இருக்கிற Canada, America, Australia, U K, Germany, London, France, Paris, இன்னொன்று சொன்னாங்களே என்ன அவங்க அக்கா அந்த இடம், அயர்லாந்து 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 இப்படியான இடங்கள்ல இருந்து பல தாய்மார்கள், தங்கச்சிகள் பல பேர் வந்து முத்து அவர்களோட செயலையும் அவரோட அந்த வீரத்தையும் அவருடைய அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பையும் பாராட்டினதா இருக்கட்டும். சத்தியமா இது வந்து எனக்கு புதுசா இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி விடயங்கள் வந்து ஜனனி அவர்களுக்கு வந்து இப்ப இலங்கையில இருந்து ஒரு பொண்ணு வந்து ஆஹ் அங்க அவ்வளவு இந்தியால இந்தியா இந்தியாவில வந்து ஆஹ் அங்கிருந்து வந்து இந்தியா பிக் பாஸுக்குள்ள போயிருக்குள்ள அங்க அவங்களுக்கு கொடுமைகள் நடந்தது. கமல்ஹாசன் அவர்கள் அவங்களுக்கு நடந்த அநியாயத்தை பற்றி அட்ரஸே வந்து பண்ணல. அப்போ அவங்களுக்காக நம்ம அந்த இரவிரவா குரல் கொடுத்தவர்கள் பல பேர். நம்ம இந்தியால பல பேர் தூங்கினாலும் நம்மளோட ஃபோன் வந்து மெசேஜ் வந்து வந்தோடனே இருக்கும். அந்த அளவுக்கு வெளிநாட்டு உறவுகள் தேடினாங்க. அதை விட இப்ப அதிகமா ஒரு பத்து மடங்கு முத்துக்குமரன் அவர்களை பத்தி, முத்துக்குமரன் அவர்களுக்கு ஓகே, அதாவது இப்ப சோசியல் மீடியால நிறைய போலியான தகவல்கள் வந்து இந்த சௌந்தர்யாவோட அருணோட பிஆர் டீம் வந்து பரப்பி கொண்டிருக்க முத்துவை பத்தி, முத்து ஒர்க் அவுட் பண்ணிட்டாரு, முத்து பவித்ராக்கு இப்படி பண்ணாரு, முத்து அப்படி பண்ணாரு, எல்லாமே ஃபேக் இது. அப்ப நம்ம கிட்ட வந்து கேட்கிறவங்க இரவரவா வந்து கேட்கிறவங்க பல பேர் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு நபருக்காக, ஒரு ஒரு வீரத்தமிழருக்காக, நம்ம முத்து குமரன் அவர்களுக்காக பல உறவுகள் தூங்காம ஆஹ் விசாரிக்கிறாங்க பாருங்க. அவங்களோட குடும்பத்திலிருந்து வந்தவங்க ஒருத்தவங்க மாதிரி விசாரிக்கிறாங்க பாருங்க. இதுதான் முத்து அவர்கள் இன்னைக்கு சொன்னாங்கல்ல, ஒருத்தருடைய கேரக்டர் தான் மக்கள் படையை திரட்டுமே ஒழிய அதுல அவங்களுடைய பணமோ செல்வாக்கோ இல்ல அவங்க முதுகுல குத்துறதோ இல்ல அவங்க வெற்றி பெறுறதோ இல்லை, அது அந்த வெற்றியோ தோல்வியோ எப்படி அவங்க அச்சீவ் பண்ணாங்க அப்படின்றதான் மக்கள் பார்ப்பாங்க அப்படின்னு அப்படியே முத்துக்காக சேர்ந்த கூட்டங்கள் பல.
முக்கியமா பல பேர் சொன்னது முத்துக்குமரன் அவர்களுடைய இன்னைக்கு அந்த டாஸ்க்ல அவருக்கு நீங்க பாத்தீங்கன்னா முத்து எந்த டீம்ல இருக்காரோ, இந்த அருண் அப்படின்றவன், விஷாலு, இந்த இவனுங்க எல்லாமே, சௌந்தர்யா, இவனுங்க ஜெஃப்ரி, இவனுங்க எல்லாமே முத்து தோக்கணும், முத்து கூட இருக்கிறவன் தோக்கணும், இதுதான் அவங்களுடைய மைண்ட்ல இருக்கு. அது என்ன அப்படி ஒரு கேடுகட்ட வன்மம் தெரியல. அவ்வளவு தூரம் முத்து அவர்களை டார்கெட் பண்ணாங்க. இன்னைக்கு முத்து அவர்களோட டீம் தான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் வாங்கி இருந்தாங்க. அந்த கல்கள் வந்து அதிகமா எடுத்திருந்தாங்க. ஆனா இந்த அருண் தான் தோ தன்னுடைய டீம் போட்டு தோத்தாலும் பரவாயில்ல, முத்துவை காலி பண்ணணும்னு டீலை போட்டு முத்து அவர்களுடைய கழுத்தை பிடிச்சு அந்த மனுஷனுக்கு பண்ண இது அப்படி ஒரு வன்மத்தை நான் இது தமிழ் பிக் பாஸ்ல இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். வேற எந்த சீசன்லையுமே இப்படி ஒரு மனுஷனை, அதாவது எனக்கு வெற்றி கிடைக்காட்டியும் பரவாயில்ல, இவன் வெல்லக்கூடாது, இவன் கூட இருக்கிறவங்க வெல்லக்கூடாது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு போட்டியாளருக்கு பண்ணது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மக்களே. அப்ப நினைச்சு பாருங்க, பாக்குற நமக்கே ஆஹ், பாக்குற நமக்கே வந்து அவ்வளவு தூரம் தாங்கிக் கொள்ள முடியாம இருக்கு. அது அது அன்கம்ஃபர்டபுளா இருக்குது, என்ன கொடுமை நடக்குது அப்படின்னு இருக்கேக்குள்ள அங்க அந்த வீட்டுக்குள்ள இருக்க முத்துக்கு எப்படி இருக்கும்? ஆனா அதையும் தாண்டி அந்த மனுஷன் சும்மா அயன் மேன் மாதிரி நிக்கிறார் பாருங்க. அதுதான் முத்துக்கு குவிகின்ற மக்கள் படையோட காரணம், சரிங்களா? அது பல பேர் பல விடயங்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த டாஸ்க்ல அருண் அப்படி கழுத்தை லாக் போட்டாலும், கீழே புரட்டி எடுத்தாலும், அவருடைய ஷோல்டர் மண்டை உடையிற மாதிரி கீழே தள்ளினாலும், விஷால் முதுகுக்கு மேல ஏறி பாஞ்சாலும் அந்த வீரத்தமிழோட அந்த வீரம் குறையல, அந்த வேகம் குறையல, ஆ, அந்த முயற்சி குறையல அப்படின்னு பல பேர் வந்து அந்த முத்து அவர்களை பத்தி பாராட்டினது, முத்துக்காக கால் பண்ணது. நமக்கு இது வரைக்கும் பிக் பாஸ்ல சீசன் சிக்ஸுக்கு அப்புறம் வராத பல கால்கள் இப்போ வந்துச்சு. அப்படி தமிழ் உறவுகள் பல பேர் இன்று முத்து அவர்களுடைய அந்த வீர செயலை பார்த்து அவருக்காக இப்போ இந்த எழுபத்தி மூணாவது நாள் பிக் பாஸை பார்க்க ஆரம்பித்தவர்கள் பல பேர் வெளிநாடுகள்ல இருந்து. இதுதான் முத்து என்ற ஒருத்தருடைய அந்த நல்ல குணம், அவருடைய செயல்கள் கடல் தாண்டி பல மக்களை கவர்ந்திருக்கு. இதுதான் ரியல் விக்டரி, சரிங்களா? ஒரு விடயம் ஒண்ணு தலைவர் சொல்லுவாங்க, நல்லவங்களை கெட்ட நீ செத்த அப்படின்னு. அது உண்மைதான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் எப்பயுமே சொல்றது, நல்லவங்க சாபம் பல்லாது, நல்லவங்களை கெட்ட தொற்றாத, நீ கெட்ட அப்படின்னு. ஸோ இவங்க முத்து மீது வீசுகின்ற கற்கள் எல்லாம் அவருக்கு வெற்றி படி படிக்கட்டுகளாக தான் போதே தவிர அவரை வந்து காயப்படுத்தல. அது இன்னும் இன்று நடந்த விடயங்களை காமிக்குது. அடுத்தது பல சோசியல் மீடியால முத்து அவர்களுக்கு இன்னைக்கு நடந்த சம்பவங்கள், அவருடைய விடாமுயற்சி, அவருடைய போராட்ட குணத்தை பற்றி இதுவரைக்கும் சோசியல் மீடியால போஸ்ட் போடாத பல பேர், மெமி போடாத பல பேர், வீடியோ போடாத பல பேர் முத்துக்குமரனுக்காக அவருடைய அந்த வீர செயலுக்காக குரல்களை கொடுத்ததும், மெமிகளை போட்டதும், கவிதைகள் பல வந்து பார்த்தேன். கவிதைகள் போட்டதா இருக்கட்டும், சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை இப்படியான நாடுகள்ல இருந்து பல இளைஞர்கள் வந்து முத்துக்காக அவங்களோட குரலை கொடுத்ததும், தாய்மார் வந்து பல பேர் வந்து ஃபேஸ்புக்ல ட்விட்டர்ல அவங்களுடைய கருத்துக்களை கொடுத்ததா இருக்கட்டும். இங்க சம்பவம் மக்களே, தரமான சம்பவம். இது வந்து பல பேருக்கு ஒரு முன்னுதாரணம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த இருபத்தொரு பிக் பாஸ் சீசன்ல தமிழ், தெலுங்கு, மலையாளத்துல இந்த வாட்டி இருக்கிற அளவுக்கு பிஆரை வச்சு போட்டு போன நபர்கள், பிஆரோட பணபலம், அதிகார பலம், உள்ளுக்குள்ள இருக்கிற எடிட்டிங் டீமோட டபுள் ஒர்க். இந்த வாட்டி Bigg Boss eight Tamil ல நாலு தடவை எடிட்டிங் டீம் மாறி இருக்கு. அந்த அளவுக்கு பிஆர் டீம் உள்ளுக்குள்ள விளையாடுதுன்னு உள்ளுக்குள்ள இருக்க பெரிய நபர்களே வந்து மாத்தி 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 போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு கேடுகட்ட செயல் நடக்குது. ஸோ அப்போ இது வரைக்கும் எந்த ஒரு போட்டியாளரோட வெற்றியை தடுப்பதற்கும் இல்லாத முயற்சிகள் வெளியிலும் சரி உள்ளுக்குள்ளேயும் சரி நடந்திருக்கு. அதெல்லாம் தாண்டித்தான் முத்துக்குமரனுக்காக ஒவ்வொரு நாளுமே உறவுகள் கடல் தாண்டி மொழி தாண்டி குவிறாங்க. இதுதான் முத்துக்கு கிடைக்கிற உண்மையான வெற்றி. I think Tamil big பாஸ்ல வந்த மோஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படின்னா அது முத்துக்குமரன். இப்போ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு விடயம் சொல்லலாம், தமிழ் பிக் பாஸ்லயே வந்த most successful most strongest winner அப்படின்னா அது முத்துவை தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஸோ இது வந்து முத்து அவர்களுக்காக, அவர் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இன்னைக்கு மட்டும் அவருக்கு நடந்த அநியாயங்கள், அவருடைய விடாமுயற்சி, அவருடைய போராட்ட குணம், அவருடைய நல்ல எண்ணங்களுக்காக பல மக்கள்கள் கடல் தாண்டி, நம்ம நாட்டில் பல மக்கள் தூங்கி தூங்கி இருந்தாலும் வெளிநாடுகளில் இப்போ பகலா இருக்கும், பின்னேரங்களா இருக்கும், சில நாடுகளில் காலைகளா இருக்கும். அந்த நாட்டு மக்கள் வந்து நமக்கு தொலைபேசியில மெசேஜ் போட்டதா இருக்கட்டும், கால் பண்ணதா இருக்கட்டும், வாட்ஸ்அப் கால் பண்ணதா இருக்கட்டும், வீடியோ கால் பண்ணதா இருக்கட்டும், முத்து அவர்கள் எப்படி இருக்காங்க, அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு அந்த விசாரிச்சதா இருக்கட்டும், முத்துவை எவ்வளவு தூரம் அவருடைய குணம் பல மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கு அப்படி என்பதை காமிச்சிருக்கு. இது வந்து ரிவ்யூ இல்ல, ஒரு நல்ல மனிதரை பத்தி ஒரு அப்டேட், சரிங்களா? இது வந்து பல பேருக்கு ஒரு பாடமா இருக்கணும். பணம் இல்லாம இருக்கலாம், வசதி இல்லாம இருக்கலாம், அதிகார பலம் இல்லாம இருக்கலாம், நல்ல குணமும் விடாமுயற்சியும் இருந்துச்சுன்னா இல்லாத இதெல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? அதற்கு முத்து அவர்கள் உதாரணம். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து முத்துக்கு ஓட்ட போடுங்க. நன்றி.